இந்த அபிஜித் அப்படிங்கிறது எந்த ஒரு இருபது நிமிஷம் ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளதான் அது இருக்கும், அப்புறம் அது காணாம போயிடும். அந்த நேரத்தில் என்ன என்ன செய்தாலும் அது சிறப்பாக வளரும், நிறைய நன்மை வரும், வெற்றி கிடைக்கும். தினமே பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, பன்னிரெண்டுல இருந்து பன்னெண்டரை வரைக்கும். அந்த நேரத்துல ராகு காலம், யமகண்டம், குளிகன், செவ்வாய் கேட்ட மூட்டை செவ்வாய்க்கிழமை, இந்த நட்சத்திரம், அது ஒண்ணுமே பார்க்க வேண்டாம், அது ரொம்ப சிறந்தது அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது, பல ஜோசியர்களுக்கு தெரியும். ஆனா அந்த நேரத்துல என்னெல்லாம் பண்ணலாம்னா, நிலம் பதிவு பண்றது, அல்லது ஒரு புது வீட்டுக்கு பத்தி அட்வான்ஸ் கொடுக்கறது, அந்த மாதிரியான நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், சுப வார்த்தைகள் அந்த நேரத்துல செஞ்சாக்க அது மேல மேல படிப்படி படிப்படியா தடங்கள் இல்லாம நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்னி வரைக்கும் இருக்கு.